Omsakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளித்தரவே ஆதிபராசக்தி உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. உனக்கு விருப்பமான மஞ்சளையும் குங்குமத்தையும் இன்று நான் உனக்காக கொண்டு வந்துள்ளேன். உன்னுடைய பிரார்த்தனைகள் யாவும் பலிக்கப் போகின்றது. நீ என்னிடம் கேட்டது நிறைவேறப் போகின்றது தங்கமே. உனது மனம் வருந்தி இருக்கின்றது, அது எனக்கு நன்றாக தெரியும். உன் மன வருத்தத்தை போக்கவே உன் அப்பா உன்னை தேடி வந்துள்ளேன். உன் மனம் எதனால் யாரால் பாதிக்கப்பட்டுள்ளது என்பதை நான் நன்கு அறிவேன். கவலை கொள்ளாதே தங்கமே. உனக்கு பாதிப்பை கொடுத்தவர்களுக்கான தண்டனையை காலம் நிச்சயம் கொடுத்தே தீரும். எல்லாம் உடனுக்குடன் நடக்க வேண்டும் என்று நீ நினைக்காதே. தாமதமாயினும் தர்மமே என்றும் வெல்லும். நீ போதுமான அளவு வாழ்க்கையில் காத்திருந்து விட்டாய். இனிமேல் நீ எங்கேயும் எதற்காகவும் காத்திருக்க வேண்டிய அவசியமில்லை. அதற்காக நானே வந்த உன் வேலைகளை இனி முடித்து தருவேன். உன் வாழ்க்கையை நான் எழுதிவிட்டேன் தங்கமே. அதை யாராலும் இனி மாற்ற முடியாது. நடப்பது நடக்கட்டும். நீ அமைதியாக இருந்து வேடிக்கை மட்டும் பார். நான் சொல்வதை நீ மட்டும்தான் நம்பியிருக்கின்றாய். உன் வீட்டில் இன்னும் நம்பிக்கை வரவில்லை தங்கமே. அதற்குத்தான் இந்த மாதிரியான வேலைகளை செய்து உன் நம்பிக்கையை அதிகப்படுத்தியது போல் அவர்களையும் நம்ப வைப்பதற்காகத்தான் இந்த லீலைகளெல்லாம். நீ என் பூஜையை மட்டும் செய். உன்னையும் உன் குடும்பத்தையும் பாதுகாப்பது எனது பொறுப்பு. உன்னை அழைத்ததும் நான், அணைத்ததும் நான், உன்னை படைத்ததும் நான், பாதுகாப்பதும் நான். கொஞ்சம் நீ பொறுமை மட்டும் காத்துக்கொள் தங்கமே. உன் வாழ்க்கையை நினைத்து நீ பயப்படுவதை நிறுத்து. பயம் புத்தியை மழுங்க வைத்துவிடும். பயம் எதிர்மறை எண்ணங்களை உருவாக்கும். எனவே எதற்காகவும் நீ பயப்படாமல் தைரியமாக இரு. நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இரு. நீ உன் கடமைகளை மட்டும் செய்து கொண்டிரு. நிச்சயமாக உன்னுடைய இந்த நிலை மாறி வாழ்வில் நீ வெற்றி பெறுவாய். இந்த அம்மாவின் ஆணைக்கு தடையேது? மாயையால் வரும் சிறு சிறு தடங்கல்கள் சட்டென விலகிவிடும். அது முதல் எந்த தீமையும் உன்னை அண்டாது. விரைவில் நீ அடைய போகும் மகிழ்ச்சியை கொண்டாட தயாராக இரு தங்கமே. உன் வாழ்க்கையில் ஆரம்பித்த அனைத்தும் உனக்கு அதிசயமானதாக மாறும். நான் உன்னை வியக்க வைக்கும் நேரம் இது. என்னை முழுவதுமாக நீ புரிந்து கொள்வாய் தங்கமே. நீ வெளியே செல்லும் முன்பு என்னிடம் சொல்லிவிட்டு செல் தங்கமே. உனக்கு முன்னால் நான் அங்கே இருப்பேன். நீ பொறுக்க வேண்டியது இன்னும் சிறிது காலம் மட்டும்தான். உன்னுடைய வேண்டுதல்களை நான் நிறைவேற்றி தருகின்றேன் தங்கமே.
உன்னுடைய வாழ்க்கை நீ விரும்பும் நபரோடு தான் இருக்கும். உன்னை பாதுகாத்து வழிநடத்தி உயர்த்துவதே எனது தலையாய கடமை. நீ இருக்கும் இடத்தில் எந்த நோய்களையும் உன்னிடம் நெருங்க விட மாட்டேன். எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் கைவிட மாட்டேன். உன் எல்லா பிரச்சனைகளையும் வலிகளையும் என் காலடியில் விட்டுவிடு. சிறிது காலம் அமைதியாக இரு. நீ நினைத்தது நினைத்தபடியே நடக்கப் போகின்றது. என் முன்பு நீ கண்ணீர் விட்டு அழுத நாட்கள் அனைத்தும் முடிந்து போகப் போகின்றது. ஆனந்த கண்ணீருடன் நீ எனக்கு நன்றி கூறும் நேரம் வரப்போகின்றது. உன் மனதில் இருக்கும் அத்தனை வலிகளையும் உன்னை விட்டு அகல வைக்கப் போகின்றேன். நீ விரும்பும் நபருடன் கூடிய விரைவில் நீ மகிழ்ச்சியாக இருக்கப் போகின்றாய். நான் நினைக்கும் அனைத்து காரியத்திலும் காலதாமதம் ஆகிக்கொண்டே இருக்கின்றது என்று நீ கவலைப்படாதே தங்கமே. கூடிய விரைவில் கோலாகலமாக உனது வெற்றி அரங்கேறப் போகின்றது. உன் அம்மாவின் ஆசிர்வாதத்துடன் நீ இனி வாழ்வில் ஜெயிக்கப் போகின்றாய். திருமணமாகி பல வருடங்கள் ஆகின்றதே, குழந்தை செல்வம் இல்லையே என்று வருத்தப்படாதே. உன் மடியில் தவழும் குழந்தையாக உன் அம்மா நானே உனக்கு பிறக்கப் போகின்றேன் தங்கமே. வயதாகிறது, நோயற்ற வாழ்வை எனக்கு தாருங்கள் அம்மா என்று என்னிடம் ஏங்கி கேட்கும் என் பிள்ளைகளுக்கு நோய் நொடியற்ற வாழ்வை கொடுத்து இந்த வாழ்வு எவ்வளவு புனிதமானது என்பதை உணர வைக்கப் போகின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் இல்லை என்ற சொல்லை இல்லதாக்கி, எல்லாம் உள்ளது என்ற சொல்லை நிலையாக்கி, மஞ்சளும் குங்குமம் உனக்கு தந்து, மணிமணியான குழந்தை செல்வங்களையும் தந்து, வாழ தேவையான பதினாறு செல்வங்களையும் தந்து உன்னை நான் மகிழ்ச்சியாக வாழ வைக்கப் போகின்றேன். இனி உன்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய அற்புதங்களை தாராளமாக நீ அனுபவிக்கப் போகின்றாய். உன்னில் இருக்கும் பல காயங்களுக்கு என்னுடைய வார்த்தைகளே மருந்தாகும். உன் மனதில் இருக்கும் பல காயங்களுக்கு என்னுடைய வார்த்தைகளே மருந்தாகும். மனதில் பல காயங்களோடு வெளியில் சிறு புன்னகையோடு உன்னுடைய வாழ்க்கையை நீ நடத்தி வருகின்றாய். உன்னுடைய காயங்களை மற்றவர்களிடத்தில் உன்னால் பகிர்ந்து கொள்ள முடியவில்லை. அவ்வாறு பகிர்ந்தாலும் வலிகள் அதிகமாகின்றதே தவிர ஒரு நாள் கூட குறையவில்லை. சரியாக உணவு உண்ண முடியவில்லை, சரியாக உறக்கமும் இல்லை. எப்பொழுதும் ஆழ்மனதில் ஏதோ ஒரு சிந்தனையுடனும் வலிகளுடனுமே நீ இருக்கின்றாய். என் தங்கமே, வாழ்க்கையில் நீ பட்ட காயங்களை சொல்ல வார்த்தைகள் இல்லை. அவ்வளவு அவமானங்கள், ஏமாற்றங்கள், துரோகங்கள், இழப்புகள் அனைத்தையும் நீ சந்தித்து விட்டாய். அனைத்தையும் கடந்து வந்து விட்டாய். ஆனால் அதிலிருந்து மீள முடியாமல் இன்று வரை நீ தவித்துக் கொண்டிருக்கின்றாய். உன் மனதில் உள்ள அத்தனை வேதனைகளையும் உன் அம்மா நான் அறிவேன். கவலை கொள்ளாதே தங்கமே. என்றைக்கு என் நாமத்தை நீ உச்சரிக்க ஆரம்பித்தாயோ அன்றே உன்னுடைய பாவங்கள் யாவும் தொலைந்து விட்டன. கெட்ட காலங்கள் அனைத்தும் முடிவுக்கு வந்துவிட்டன.
உனது உடல்நிலை மனநிலை விரைவில் குணமாகும். உனது நம்பிக்கையே எனது சக்தியின் வெளிப்பாடு. என் ஆசிர்வாதம் நிச்சயமாக உன்னை காக்கும். அனைத்தும் கடந்து போகும் தங்கமே. வானம் இன்றும் ஒன்றுதான். மாற்றங்கள் ஆயிரம் இருப்பினும் அதை ஏற்கும் மனம் ஒன்றுதான். வலிகள் பல இருப்பினும் என்றும் இதழ் பிரிக்கும் சிறு புன்னகை மட்டும் உன்னுள் இருக்க வேண்டும் தங்கமே. பெற்ற இவ்வாழ்வுதனில் அனைத்தும் கடந்து போகும் தங்கமே. ஒன்றை மட்டும் எப்பொழுதும் உன் மனதிற்குள் ஞாபகம் வைத்துக்கொள். இப்பொழுது இருக்கும் உன் நிலைதான் முடிவான ஒன்று என இருக்காதே. இதைவிட மிக சிறந்தது உன்னை நோக்கி வர காத்திருக்கின்றது. நல்லதே நடக்கும் என நம்பு. அது உன்னை மட்டுமல்ல, உன்னை சுற்றி இருப்பவர்களையும் மகிழ்ச்சியாக வைத்திருக்கும். வருத்தங்கள் ஏதுமின்றி வாழ வேண்டுமென்றால் இருப்பதே போதும் என்ற எண்ணம் உன்னுள் இருந்தால் போதும். அது உறவாய் இருந்தாலும் சரி, பொருளாய் இருந்தாலும் சரி. நீ உனக்கான ஒரு பொன்னான வாழ்க்கையை வாழத்தான் போகின்றாய். பசிக்கும் நேரம் வயிறார உணவு, கடன் வாங்காத பணவரவுகள், அன்பான உறவு, கிழிசல் இல்லாத மாற்று உடைகள், மழை மற்றும் வெயிலில் ஒதுங்கிக் கொள்ள ஒரு இருப்பிடம், நேர்மையான ஒரு வழியில் உழைப்பு, நிம்மதியான இரவில் ஒரு உறக்கம், கண்ணீர் வந்தால் துடைக்கும் அன்பு கரங்கள். இதைவிட ஒரு வாழ்க்கை என்ன வேண்டும் தங்கமே? அப்படிப்பட்ட வாழ்க்கையை நான் நிச்சயமாக உனக்கு அமைத்து தருகின்றேன். நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கை ஒன்றுதான் துயரங்கள் தீர்க்கும் மாமருந்து. முதலில் நம்பிக்கை தைரியத்துடன் இருந்த உனக்கு இப்பொழுது நம்பிக்கை குறைந்து கொண்டே வருகிறது. மனம் தளராதே தங்கமே. மகிழ்வான வாழ்க்கைக்கான காலம் வெகு தொலைவில் இல்லை. கூடிய விரைவில் நீ அதில் பயணம் செய்ய போகின்றாய். வாழ்க்கையில் பொறுமையோடு இருப்பவனுக்கு அனைத்துமே பொறுமையாகத்தான் கிடைக்கும். அது பெரிதாக கிடைக்கும், மன நிறைவோடு கிடைக்கும். அதுவும் மற்றவர்கள் ஒரு நாள் பொறாமைப்படும் அளவிற்கு கிடைக்கும். எனவே எப்பொழுதும் பொறுமையாகவும் நேர்மையாகவும் இரு தங்கமே. உனக்கு துணையாக உன் அம்மா நான் இருக்கிறேன். எதையும் துணிந்து முடிவெடு. துன்பம் வந்தால் அதை நான் விரட்டி அடிக்கின்றேன். இனி அனைவரிடத்திலும் அன்பாக இரு. அன்புடன் அனைத்து நாளையும் துவங்கு. அன்பால் இந்த நாளை நிரப்பு. அன்புடன் இந்த நாளை செலவழி. அன்புடன் இந்த நாளை நிறைவு செய். நீ இருக்கும் இடத்தில் அன்பு அலைபாயட்டும், சந்தோஷம் பெருகட்டும். உன் அருகில் உனக்காக எப்பொழுதும் நான் இருக்கின்றேன். உன்னுடைய நிலையை மாற்ற எனக்கு ஒரு வினாடி போதுமானது. அந்த வினாடி கூடிய விரைவில் வந்து உன்னுடைய வாழ்க்கையை நீ எதிர்பார்க்காதவாறு வசந்தமாக மாற உள்ளது. நான் இருக்கிறேன். கஷ்டம் வரும் சூழலில் என் நாமத்தை உச்சரித்துப் பார். அடுத்த கணமே உன் கஷ்டங்கள் காணாமல் போகும். ஓம் சக்தி.
ஓம் ஆதிபராசக்தி.